விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பா.ம.க வேட்பாளர் சி.அன்புமணி வீதி வீதியாக தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பா.ம.க போட்டியிடுகிறது. அக்கட்சியின் சார்பில் வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள சி.அன்புமணி இன்று கிராமந்தோறும் பரப்புரையை தொடங்கினார். விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட குத்தாப்பூண்டி, ரெட்டிக்குப்பம், கயத்தூர், ஆவடிப்பட்டு, மதுரப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் அவர் வாக்கு சேகரித்தார். அவருடன் பா.ம.க செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் பாலு, மயிலம் சட்டப்பேரவை உறுப்பினர் சிவக்குமார், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பா.ம.க நிர்வாகிகள் செஞ்சி ஏழுமலை, கணபதி, தசரதன் உள்ளிட்டோர் வாக்கு சேகரித்து வருகின்றனர். செல்லும் கிராமங்களில் மக்கள் பா.ம.க வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். இதனிடையே விக்கிரவாண்டி தொகுதியில் தாக்கல் செய்யப்பட்ட ஐம்பத்தாறு பேரின் வேட்புமனுக்கள் பரிசீலனை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெறுகிறது. மனுக்களை திரும்பப் பெற நாளை மறுநாள் கடைசி நாளாகும். அன்றைய தினம் மாலை இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது.